അമലുകളും വിശേടമാണ് അമലുകള എല്ലാ നേരങ്ങളിലും നരങ്ങളിലും അല്ലാഹുവൻ വാളുംപടി മുതലിൽ ഉസിയത്തും നസീഹത്തും ചെയ്തു കൊള്ളേമിക്ക അല്ലാഹു നല്ലടിയാകേ அல்லாஹ் தாலா உயர்தரமான ஷாபானுடைய மாதத்திலே இந்த ஷாபானுடைய மாதம் என்பது நமது மூதாதையர்கள் நமது முன்னோர்கள் இரண்டு வகையான அமல்களில் ஆர்வம் காட்டுவார்கள் முதலாவது இந்த ஷாபானுடைய மாதம் வந்தால் நமது மூதாதையர்கள் ஜக்காத்துடைய கணக்குகள் பார்ப்பார்கள் ஆரம்ப காலங்களிலே ஜக்காத்துடைய கணக்கை முன்னோர்கள் பார்ப்பது ஷாபானுடைய மாதத்தில் தான் இரண்டாவது ஷாபானுடைய பிறையை கண்டதோடு குர்ஆன்களை கையில் எடுத்து விடுவார்கள் ஜக்காத்தும் குர் ஆனும் இந்த ஷாபானுடைய மாதத்தில் நமது மூதாதையர்களுடைய பழக்கமாக இருந்தது ஏனென்றால் இந்த ஷபானுடைய மாதம் பரக்கத்துடைய மாதம் மக்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் எங்களுடைய செல்வங்களில் பறக்க செய்வார் குரானை ஓதும் பொழுது உலகம் ஆகரத்தில் அல்லாஹ் பறக்க செய்வார் நன்னியமிக்க சகோதரர்களே சல்லாஹு அலேஹி வசல்லம் எந்த மாதத்தையும் ரமலானுடைய மாதத்தை தவிர வேறெந்த மாதத்திலும் பூர்த்தியாக நோன்பு பிடித்தது கிடையாது ஆனால் அதிகமான காலம் நோன்பு பிடித்த ஒரு மாதம் ரமலானுக்கு பிறகு இந்த ஷபானுடைய மாதம் தான் மூன்றாவது ஒரு அமல் தான் நோன்பு பிடிப்பு முதலாவது அமல் ஜகாத் இந்த ஆண்டு எவ்வளோ சம்பாதித்தோமோ அனைத்தையும் கூட்டுவது எந்தளவு எங்களுடைய சொந்தத்தில் இருக்குதோ பணம் இதற்கு ஜக்காத்தை கணக்கு பார்த்து சகோதரர்களே இரண்டரை வீதம் கொடுத்து விட வேண்டும் இரண்டாவது ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு குரான் ஓத வேண்டும் மூன்றாவது சகோதரர்களே நோன்பு பிடிக்க வேண்டும் இந்த மூன்று அமல்களும் இந்த ஷாபானில் விசேடமானது ஏன் இந்த அமல்களை செய்ய வேண்டும் சகோதரர்களே நாம் செய்யக்கூடிய அமல்கள் எல்லாம் உயர்த்தப்படுவதற்க வைத்திருக்கின்ற நாங்கள் ஒவ்வொரு அமல் செய்கிறோமே இந்த அமல்கள் எல்லாம் எங்க போகுது அல்லாஹூடத்தில் போகுது நீங்க ஒரு சுபஹான் அல்ல என்று சொன்னாலும் அதுவும் அல்லாஹூடத்தில் போகுது இது ஒவ்வொரு நாளும் போகக்கூடிய அமல்கள் இருக்கு நாளாந்தம் அமல்கள் போகும் இரண்டாவது ஒரு முறை இருக்குது வாராந்தம் கிழமைக்கு ஒரு தடவை அமல்கள் போகும் மூன்றாவது ஒரு முறை இருக்குது வருடத்துக்கு ஒரு தடவை அமல்கள் காட்டப்படும் உயர்த்தப்படும் இதில் முதலாவது சகோதரர்களே சகோதரிகளே நாளாந்தம் அமல்கள் உயர்த்தப்படும் நேரம் எது நாளாந்தம் அமல்கள் உயர்த்தப்படுவது அசர் ஃபஜ்ருடைய நேரம் சொன்னார்கள் அசருடைய தொழுகையையும் ஃபஜ்ருடைய தொழுகையையும் பள்ளிவாசல்ல போய் தொழில் ஏனென்றால் அசருடைய நேரத்திலும் ஃபஜ்ருடைய நேரத்திலும் மலக்குகள் வருகிறார்கள் பள்ளிவாசல் ஷிஃப்ட் நடக்கிறது அசர் பஜிர்ல தான் அசருக்கு வந்த மலக்குகள் ஃபஜ்ர் வரை இருந்து ஃபஜ்ரோடு அல்லாஹ்வுடன் போய் விடுவார்கள் மலக்குகள் அசர் வரை இருப்பார்கள் இது சகோதரர்களே நாலாந்தம் நாம் செய்யக்கூடிய அமல்களை மழக்குகள் அல்லாஹூட கொண்டு போய் காட்டுகிறார்கள் அல்லாஹ் கேட்குறான் என்னுடைய அடியாறுகளை எந்த நிலைமையில விட்டுட்டு வந்தி அசருக்கு போன மலக்குகள் சொல்றாங்க யல்லா அவங்க தொழுதுட்டு இருந்தாங்க ஃபஜருக்கு போன மலக்கு சொல்றாங்க என்ன யாரா தொழுதுட்டு இருந்தாங்க என்ன மலக்குகள் கண்டது எங்களை தொழுகையில் தான் அல்லாஹ் சந்தோஷப்படுறார் இது நாலாந்தம் அமல்கள் உயர்த்தப்படுவது இரண்டாவது சகோதரர்களே வாராந்தம் கிழமைக்கு ரெண்டு நாள் அமல்கள் உயர்த்தப்படும் முதலாவது திங்கக்கிழமை இரண்டாவது வியாழக்கிழமை நபிசல்லாஹு அலஹு வசல்லம் திங்கக்கிழமை வியாழக்கிழமை நோன்பு பிடிப்பார்கள் யார் ரசூல் அல்லா ஏன் நோன்பு பிடிக்கிறீர்கள் சொன்னார்கள் அமல்கள் உயர்த்தப்படுகிறது அமல்கள் உயர்த்தப்படும் பொழுது நான் நோம்பாளியாக இருக்க விரும்புகிறேன் என்றார் அப்ப திங்கள் வியாழன் உலகத்தில் முஸ்லீம்கள் நோன்பு பிடிப்பது ஏன் என்றார் திங்கள் வியாழக்கிழமை அமல்கள் உயர்த்தப்படுகிறது வாராந்தம் மூன்றாவது சகோதரர்களே வருடத்துக்கு ஒரு தடவை அமல்கள் உயர்த்தப்படுகிறது அதுதான் இந்த ஷாபானுடைய மாதம் இந்த ஷாபானுடைய மாதம் அமல்கள் உயர்த்தப்படும் மாதம் அல்லாஹுடத்தில் அமல்கள் காட்டப்படுகிறது அதனால்தான் சல்லல்லாஹோ அலைவு செல்லம் சொன்னார்கள் இந்த ஷாபானுடைய மாதத்திலே நபி அவர்கள் அதிகமாக நோன்பு பிடிப்பார்கள் இந்த ஷாபானுடைய மாதத்தில் தான் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு அல்லாஹ் நோம்பை கடமையாக்கினார் இதே ஷாபானுடைய மாதத்தில் தான் ஹுசைன் ரதி அல்லாஹான் பிறந்தார்கள் இதே ஷாபானுடைய மாதத்தில் தான் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் ஹஃப்ஸா ரதி அல்லாஹு அண்ணாவை திருமணம் செய்தார்கள் இதே ஷாபானுடைய மாதம்தான் சல்லல்லாஹு அலைவசல்லமுடைய மகள் உம்முக்குள் சூம் ரதி அன்ஹா ஒஃபாத்தானார்கள் இந்த ஷபானிலே பூர்த்தியாக நோன்பு பிடிக்க முடியுமா சகோதரர்களே அல்லது ஷபான் பதினைந்து வரையும் நோன்பு பிடிக்கலாம் இன்று ஷாபான் பிறை பதினொன்று இன்று ஷாபான் பிறை பதினொன்று ஷபான் பிறை பதினைந்துக்கு பிறகு நோம்பு பிடிக்க முடியாது நோம்பு பிடிக்க கூடாது ஏனென்றால் ரமலானுக்கு தயாராக வேண்டும் பதினைந்து நாட்கள் தான் இருக்கிறது ஒரே ஒரு பகுதியினருக்கு பிடிக்கலாம் பெண்களுக்கு அல்லாஹ் அண்ணா சொல்கிறார்கள் நாங்கள் சென்ற ஆண்டு விட்ட நோம்புகளை பெண்களுக்கு நோம்பு ஹயதுடைய காலம் பீரியட் வரும் பொழுது நோம்பை விடுவார்கள் அந்த நோம்பை பெண்கள் இந்த தான் கலா செய்வார்கள் ஏனென்றால் ரமகான் வரப்போகிறது அதை தவிர சகோதரர்களே பதினைந்துக்கு முன்னால் நோம்பு பிடிக்கவன் அதிலும் விசேடமாக வெள்ளை இரவுகள் இருக்கிறது வெள்ளை இரவுகள் என்றால் ஷாபானுடைய பிறை பதிமூன்று பிறை பதினான்கு பிறை பதினைந்து ஸ்ரீலங்காவிலே திங்கக்கிழமை வரக்கூடிய திங்கள் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை கனடாவிலே ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை இன்று வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முதலாவது நோன்பு திங்கக்கிழமை இரண்டாவது நோன்பு செவ்வாய்க்கிழமை மூன்றாவது நோன்பு இந்த ஐயாமுல் பீயுதுடைய நோன்பு கண்ணியமிக்க சகோதரர்களே பிள்ளைகளை பிடிக்க பழக்கம் எங்களோட பெண்களை பிடிக்க பழக்கம் நாங்களும் பிடிக்கும் இந்த மூன்று நோன்பை பிடிக்கிறதன் மூலமாக பல்லாயிரம் பிரயோஜனங்கள் இருக்கு பல்லாயிரம் பிரயோஜனங்கள் இருக்கு சகோதரர்களே இதில் பிறை பதிமூன்று வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லாஹ் கனடாவிலே ஸ்ரீலங்கா மற்ற நாடுகளில் திங்கக்கிழமை திங்கள் செவ்வாய் புதன் எங்களுக்கு ஞாயிற்று செவ்வாய் இந்த மூன்று நோன்பு ஐயாமுல் பி அப் இதில் மூன்றாவது நோம்பு இருக்குது இந்த மூன்றாவது தான் ஷபானுடைய பதினைந்தாவது நோன்பு என்று சொல்லுவது ஷபானுடைய பதினைந்தாம் இரவு நாம் சின்ன வயசுகளில் கேள்விப்பட்டிருப்போம் பராத்துடைய இரவு என்று பராத் ரொட்டி சுட்டுக் கொடுப்பார்கள் அப்படின்றால் ஏன் பராத் பராத் ரொட்டி சுட்டார்கள் இந்த பராத் என்று ஏன் பெயர் வைத்தார்கள் அந்த பேர் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம் அதை விடுங்கள் பேர் அல்ல இந்த இடத்தில் முக்கியம் ரொட்டி அல்ல இந்த இடத்தில் முக்கியம் அந்த பதினைந்தாம் இரவு அல்லா இந்த உலகத்தில் உள்ள எல்லோரையும் மன்னிக்கும் ஒரு இரவு ஆனால் இரண்டே ரெண்டு பேரை தவிர இரண்டே ரெண்டு பேரை தவிர மற்ற எல்லோரையும் அல்லாஹ் மன்னிக்கும் இரவு வந்திருக்கிறது இப்படி மாஜாவிலே சொன்னார்கள் அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு நோன்பு பிடிப்போம் இந்த செவ்வாய் இரவு இருக்குது ஷாபானுடைய பதினைந்தாம் நாள் அல்லாஹ் முழு மனிதர்களையும் முஸ்லீம்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றான் அந்த இரவிலே இரண்டு பேரை தவிர ஒன்று முஷ்ரிக் எங்களுக்கு தெரியும் இரண்டாவது முஷாஹின் முஷாஹின் என்றால் யார் முஷாஹின் என்றால் உடம்பு நல்லா இருக்கும் ஆனா கல்பு கருப்பா இருக்கும் நடிகன் அரபியில் சொல்லுவது இரண்டு முகமுடையவர் தமிழில் சொல்வது பச்சோந்தி நிறத்துக்கு நிறம் கலர் மாறுவார் ஏற்ற மாதிரி கலரை மாற்றி கொள்ளுவார் இவனுக்கு பேர் முனாஃபிக் இவன் பாவத்தை மன்னிக்கிறது பதினைந்தாவது ஷாபானுடைய இரவில் கூட மன்னிப்பதில்லை சஹாபால்குள் கேட்டார்கள் யார் ரசூல் அல்லாஹ் அய்யுன்னா சியாஃப்மால் உலகத்தில் ஆக சிறந்த மனிதர்கள் யார் நபியோங்க சொன்னாங்க குல்லு மஹ்மூமில் கல் சது லிசா சொன்னாங்க மஹ்மூமுல் கல்வும் நாவில் உண்மை பேசக்கூடியவனும் அப்படின்றாங்க சஹாபாக்கள் கேட்டாங்க ஏன் அரசூல் அல்லா உண்மை பேசுகிறவென்றது தெரியும் இந்த மஹ்மூமுல் என்றால் என்ன صحابة لكم بل عند إليه نبيه وصنعنا هو التقي أن نقي لا إثم فيه ولا غل ولا حسد ولا بغي صنعنا مخموم القلب أن دا أولم توي ميانا مخموم القلب دا ياري أولم تبرو أولت لبنجرم إلا أولت لنفاق உள்ளத்தில் பொ பொறாமை இல்லை உள்ளம் தூய்மையானவன் கண்ணியமிக்க சகோதரர்களே இந்த ஷாபானுடைய பதினைந்தாவது இரவில் அல்லாஹ் அவனை மன்னிப்பதில்லை என்பதா ஹதீத்கள் வந்திருக்கு இன்னும் சில ஹதீதுகளில் அபு யாலா ரஹிமஹுல்லாஹுடைய ஹதீதுகளில் மலக்குல் மௌத்திடம் இந்த ஆண்டு மரணிக்கக்கூடியவர்களுடைய பெயர் பலகை கொடுக்கப்படுகிறது சகோதர்களே மிக முக்கியமான ஒரு நாளை இந்த வாரத்துக்குள் இருக்கின்றோம் அதனால தான் சகோதரர்களே இந்த ஷாபானுடைய இந்த மூன்று நோன்பு ஐயாமுல் பீதுடைய வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை இன்ஷா அல்லா திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மூன்று நோம்பையும் பிடித்து சகோதர்களே குடும்பத்திலும் பிடித்து ஜக்காத் கணக்கு பார்க்கக்கூடியவர்கள் அந்த நாளிலே ஜக்காத்தையும் கணக்கு பாருங்கள் குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அந்த நாளிலே குர்ஆனையும் ஓதுங்கள் இன்ஷா அல்லா ஓத தொடங்குங்கள் இனி வரக்கூடியது ஷாபானுடைய பதினைந்து நாள் மீதமாக இருக்கிறது அதை அடுத்து ரமலான் வர இருக்கிறது குர்ஆனுக்காக ஜக்காத்துக்காக நோம்புக்காக இந்த மூன்று அமலுக்காக நாம் தயாராக வேண்டும் சகோதரர்களே அல்லாஹு ஆலா எங்களுடைய எதையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டார் الله سورة الإنسان لي الله سلكران نينجا إندا عمل كل الله سنجتي إنرت الله؟ ويطوف عليهم بلدان مخلدون إذا رأيتهم حسبتهم لؤلؤا منصورا وإذا رأيت ثم رأيت نعيما وملكا كبيرا

எல்லாரும் நோம்பு முடிக்க போகிறாங்களா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திங்கள் நோம்பு பிடிப்பாங்களா எல்லாரும் பிடிக்க மாட்டேன் எல்லாரும் சக்காத் கொடுப்பாங்களா எல்லாரும் குருவான ஓதுவாங்களா இல்லை யார் ஓதுவாங்க தெரியுமா சொருக்கவாதிய சொருக்கத்துக்கு போகணும் அடுத்த ஷாபானுக்கு வாழ போறீங்கன்னா பரவாயில்லை செய்யாது அடுத்த ஷாபானுக்கு வாழலாம் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்கிற நோக்கம் இருக்குது உங்களோட கையில் தான் அஜல் இருக்குதுன்னா பரவாயில்லை சகோதரர்களை ஏன் அமல் செய்யும் அல்லாஹ் சொல்றான் நீ அமல் செஞ்சிட்டு வாங்க உங்களுக்கு என்ன செய்வேன் தெரியுமா உங்களை வேலைக்கு மட்டும் ஆயிரம் வேலைக்காராக்கள் ஆளுக்கு அவங்க எப்படிப்பட்ட ஆக்கள் வேலைக்காரங்க அவங்கள பார்த்தா நினைப்பீங்க பரத்தப்பட்ட முத்துக்கள் என்று ஒரு ஆயிரம் முத்த எங்களை அந்த ஹோல் அப்படியே பரத்திட்டு அப்படி எவ்வளவு அழகா இருக்கும் கழுத்துல போடுறதுக்கே முத்து இல்லை இன்றைக்கு பரத்தேலுமா உங்களோட வேலைக்காராக்கள் இவ்வளவு அழகுண்டா நீங்க எப்படி அழகா இருப்பீங்க நோம்பை பிடிங்க ஜக்காத்த கொடுங்க குரான் ஓதுங்க அல்லாஹ் கிட்ட காசி கொடுக்க இல்லாதே அல்லா கிட்ட அஞ்சு கோடியை தாரையா அல்லாஹ் சொருக்கத்தை தான் சொல்ல இல்லுமா அல்லா சொல்றான் அஞ்சு கோடி இல்லை வாப்பா நீ கனடா இல்லை முழு உலகத்தையும் தங்கத்தால நிறைச்சி வந்து மன்னிப்பு கேட்டாலும் மன்னிக்க மாட்டேன் யாருக்கு எவ்வளோ தங்கம் அதுதான் நான் சின்ன சின்ன அம்மன் நோம்பு பிடிக்கிறது குரான் ஓதுறது ஜகாத்தை கணக்கு பார்த்து கொடுக்கறதே சின்னாமல் அல்லாஹ் சொல்றான் உனக்கு தர இருக்கிறேன்னு வா ஹசீப் இ தஹும் லு லு எம் என் சூறா ஒய்தாரோ ஐத்த தம்மரோ ஐத்த ந நீ வந்து பாரு உனக்கு சொல்லி முடிக்கல எல்லாத்தையும் என்ன வந்து பார் உனக்கு தார ஆட்சி மாத்திரம் நீங்க போய் சொருக்க சிம்மாசனத்துல உட்கார்ந்தா உங்களுக்கு எவ்வளவு தூரம் தெரியுமா அவங்களோட ஆட்சி ரெண்டாயிரம் வருடம் பிரயாணம் செய்யற தூரம் முழு உலகத்தையும் உங்களுக்கு மூணு மாசத்துல சுத்தி முடிச்சிருவி இந்த உலகத்தை மாதிரி பத்து மடங்கு கடைசி சொருக்கவா அப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க உங்களோட அந்தஸ்து என்ன எங்களோட அந்தஸ்து என்ன அந்த சிம்மாசனத்தில் உட்கார்ந்து ஆட்சியுடைய கடைசி வரை பாப்பா நல்லா சொல்றான் அல்ல என்ன வார்த்தை சொல்றான்னு தெரியுமா நீ பார்க்கலாம் குறவான் பெரிய ஆட்சி உனக்கு இருக்கு பெரிய ஆட்சி சின்ன ஆட்சி இல்ல நீ சொருக்கத்துள்ளுக்கு வரும் அணிவிச்சு எடுக்கிறது என்ன உடுப்பு தெரியுமா சுந்துஸ் சுந்துஸ் என்ற பட்டு அந்த பட்டுடைய நிறம் பச்சை ஏன் எல்லாம் ஒன்று தெளிவா சொல்லு அல்லாஹ்க்கு தெரியும் நம்ப மாட்டான் ஆசையை காட்டணும் அல்லாக்கு தேவாத உள்ளுக்கெல்லாம் இஸ்தபரக் அது பட்டில் கடினமானது என்றார் உள்ளுக்கு பட்டு மேலாள பச்சை பட்டு எல்லாமே அணிந்து கொண்டு கடைசியாக ஃபில்லா காப்பு உலகத்தில் வெள்ளி போடையில சொர்க்கத்துல வெள்ளி காப்புகள் அணிந்து கூப்பிட்டு செய்வார் ஒரு பானம் உண்ட புகட்டுவார் அந்த பானத்தை குடித்ததோட சகோதரர்களே எங்கட வேர்வை எல்லாம் கஸ்தூரியாக மணக்க தொடங்கி எங்கட வேர்வையிலெல்லாம் جستوريا هم أنك تورنجيرو وسقاهم ربهم شرابا طهورا كاديسي الله سلران الله تندر دار سلوان إن هذا كان لكم جزاء إبرتا نام كولي دار مولي وكان سعيكم مشكورا உங்களோட முயற்சி நன்றிக்குரிய முயற்சியாக மாறி விட்டுறீங்க பிடிங்கள் சகோதரர்களே முதலாவது அமல் பெண்கள் சென்ற ரமல்லான்ல விடுபட்ட நோம்பு கலா இருந்தால் இந்த ஷாபானுக்குள்ள பிடியுங்கள் இரண்டாவது அமலாக சகோதரர்களே ஜக்காத்தை கணக்கு பாருங்கள் எவ்வளவு உங்களுடைய பணம் இருக்குது அதை கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள் மூன்றாவது சகோதரர்களே உங்களுக்குன்னு ஒரு குரானை கையில் எடுங்க சொந்த ஃபோன் இருக்கிறத போல சொந்த வாகனம் இருக்கிறத போல கடையில் போய் ஒரு குரானு கையில் வாங்குங்க ரெண்டு பக்கம் மூன்று பக்கம் என்று இன்ஷா அல்லா ஓத தொடங்குங்கள் அல்லாஹ் எதையும் வீணாக்க மாட்டான் உயர்தரமான ஜன்னத்துல் ஃபுர்தோசை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக வரக்கூடிய இந்த ஷாபானுடைய ஐயாமுல் பியதுடைய ரோம்பு பிடிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவாயாக பதினைந்தாவது இரவில் மன்னிக்கக்கூடிய கூட்டத்திலேயே அல்லாஹ் எங்களையும் சேர்த்தருள்வாயாக ஷாபானுடைய நடு இரவு மன்னிப்புக்குரிய இரவாக எங்களுக்கு ஆக்கியருள்வாயாக ரமதானுக்கு தயாராக கூடியவர்களாக ஆக்குவாயாக உண்மையான நாவும் பரிசுத்தமான உள்ளமுடையவர்களாக எங்களை ஆக்குவாயாக இந்த ஷாபானிலும் ரமதானிலும் எங்களுக்கு பறக்கச் செய்வாயாக

اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وبارك على محمد